Welcome to Tamil Queen Vlogs மக்களே, எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் டே அப்படின்னு நம்ம சொல்லலாம். என்ன ஸ்பெஷல் டே அப்படின்னா, தந்தி மாரியம்மன் கோவிலுக்கு முத்துரத தேர் நம்ம கார்டைட் ஃபேக்டரி மூலிமா நம்ம உபயம் பண்ணுறோம். இன்னைக்கு தேர் திருவிழா இருக்குது. சாயந்தரம் நைட்டு தேர் திருவிழா நம்ம குன்னூரில் நடக்குது. எல்லாரும் முக்கியமாக நம்ம நீலகிரி மக்கள் எல்லாரும் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி நாங்கள் வேண்டிக்கிறோம். அது மட்டும் இல்லை கைஸ், இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்தியானம் அன்னதானம் இருக்குங்க. விநாயகர் கோவிலில், குன்னூரில் இருக்கிற விநாயகர் கோவிலில் அன்னதானம் இருக்குது. எல்லாரும் கண்டிப்பாக வாங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை, இது 49வது வருஷமாக இந்த தேர் திருவிழா நடந்துக்கிட்டு இருக்கு. எங்கள் கார்டன் ஃபேக்ட்ரி மூலியமா எங்கள் மக்கள்லாம் சேர்த்து பண்ணுறாங்க. இதில் வந்து மத இன வேறுபாடு இல்லாத ஒரு நல்ல ஒரு, என்ன சொல்கிறது, ஒரு நல்ல ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லலாம். இந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன் அப்படின்னு எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல் எல்லா மக்களும் சேர்ந்து நடத்துகிற ஒரு உபயம். ஸோ எல்லாரும் எங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்க கைஸ். இதை பற்றி ஒரு சில விஷயங்களை நம்ம அண்ணன்ட்ட கேட்டுக்கலாம்.
வணக்கம், காலை வணக்கம். நமது அருவங்காடு வெடிமருந்து தொழிற்சாலையின் சார்பாக 49 வருஷமாக இந்த முத்துரத விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. குன்னூர் தந்தி மாரியம்மன் கோவிலில் 41 நாள் இந்த வழிபாடு நடத்தும். அதில் ஒரு நாளாக நமது கார்டர் ஃபேக்ட்ரி முத்துரத தேர் விழா நடத்தி கொண்டிருக்கிறோம். இதனோட சிறப்பு அம்சம், கடந்த சில வருடங்களுக்கு முன்பு மழை இல்லாத காரணத்தால் நமது தொழிற்சாலைக்கு ஓட்டி இல்லை சூழ்நிலையில் இருந்த நேரத்தில் நமது அம்மனை வழிபட்டு வேண்டியதன் காரணமாக சிறப்பான மழை வந்து இன்ற வரைக்கும் எல்லோரும் வளமாக இருக்கிறோம். இந்த 49 வருஷமாக இந்த முத்துரதத்தை சிறப்பாக நடத்தி வருகிறோம். இன்று காலை இந்த தேரை நமது பொது மேலாளர் அவர்கள் தொடக்கி வைத்தார். பின்பு மதியம் 12 மணிக்கு அபிஷேக ஆராதனை தந்தி மாரியம்மன் கோயில் நடைபெறும். பகலில் 1:30 மணிக்கு குன்னூர் விநாயகர் கோயில் மண்டபத்தில் அனைவருக்கும் சிறப்பான அன்னதானம் நடைபெறும். மாலை 6:30 மணிக்கு தேர் திருவீதி ஊர்வலம் நடைபெறும். நன்றி.
கைஸ், தேர் திருவிழாக்காக நம்ம தேரெல்லாம் ரெடி ஆயாச்சு. இது வெறும் முத்துக்களாலேயே ஜோடிக்கப்பட்ட ஒரு தேருங்க. நம்ம கார்டன் ஃபேக்ட்ரி மக்கள் ஹிந்து முஸ்லீம்னு எந்த ஒரு பாகுபாடுமே இல்லாமல் நடத்தக்கூடிய ஒரு அழகான ஒரு தேர் திருவிழா. இந்த தேர் திருவிழாக்காக நம்ம தேர் ரெடி ஆயிருச்சுங்க. இப்போ பூஜையெல்லாம் முடிச்சுட்டு இந்த தேர் வந்து தந்தி மாரியம்மன் கோவிலுக்கு கொண்டு செல்லப்படும். அங்கே போனதுக்கப்புறமா மதியம் 12 மணிக்கு வந்து அபிஷேகம் நடக்கும். அது முடிச்சிட்டு விநாயகர் கோவிலில் அன்னதானம் இருக்குது. ஸோ எல்லாரும் கண்டிப்பாக வந்து கலந்துக்கோங்க. இது நீலகிரி மக்களுக்காக நடத்தப்படுறது மட்டும் இல்லை, எல்லாருக்காகவும் நடத்தப்படக்கூடிய ஒரு அழகான தேர் திருவிழா. எல்லாரும் வாங்க, கலந்துக்கங்க. இது 41வது நாள் தேர் திருவிழா, தந்தி மாரியம்மன் கோவில் ஃபங்க்ஷன் நடக்குது. எல்லாரும் வாங்க, கலந்துக்கங்க. இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் கைஸ்.
இந்த மாதிரியான நிறைய நல்ல நல்ல வீடியோக்கள் போடுறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம். எங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஸோ எல்லாரும் கண்டிப்பாக வந்து எங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்க கைஸ். மக்களே, இது வந்து நம்ம நீலகிரியில் நடக்கிற ஒரு அழகான ஒரு ஃபங்க்ஷன். இது 41 நாள் நடக்கிற ஒரு ஃபங்க்ஷன். இந்த ஃபங்க்ஷனுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. இங்கே இருக்கிற எல்லாரும் நாங்கள் உங்களுக்காகவே இந்த ஃபங்க்ஷனை நடத்துகிறோம். எல்லா மக்களும் வந்து எங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. Thank you so much வாட்சிங் my channel. Thank you.